நிமிஷம் கட் ஆகுது.
சரி எடு, இங்கே வா, விளக்கு காட்டு.
இங்கே பாருங்க காய்ஸ்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது விளக்கு நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா நாங்கள் சொல்கிற டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்கள் வீட்டில் கேஸ் அடுப்புலையோ இல்லை அட்லீஸ்ட் இண்டக்ஷன்லேயோ நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் விளக்கு நீங்கள் வச்சிருக்கிற பூஜை பொருளெல்லாம் போட்டு ஒரு நாலு எலுமிச்சம்பழம், அதாவது ரெண்டு லெமனை நாலாக கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இதில் வந்து இப்போ பாருங்கள், இது கொதிக்கிறதுல ஒரு இடுக்கி மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை. இந்த நல்லா கொதிச்சுட்டு இருக்க கொதிச்சு கொதிச்சுட்டு இருக்க இந்த சூட்டோடு இருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் தேய்ச்சதுக்கப்புறம் பிஃபோர் எப்படி இருக்குன்றதையும் பாருங்கள். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இங்கே பார்த்தீங்களா, சுடுது சுடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சூட்டோட தேய்ச்சா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகும். நம்ம தேங்காய் நாரை வச்சு தேய்ச்சிக்கலாம், இந்த லெமன் வச்சு தேய்ச்சிக்கலாம். அதாவது இந்த பூஜை பொருளெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஏதாவது தேய்க்கிறதுக்கு தேங்காய் நாரோ வேறு ஏதோ ஒன்று தேய்ச்சிக்கலாம். கை எனக்கு சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதாவது இது பாத்திரம் விளக்குற பவுட்ரு கொட்டி வச்சிருக்கேன், அதுதான் யூஸ் பண்ணுறேன். ஏ ஒன் பவுடரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா சூட்டோட தேய்ச்சிடணும். ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தேய்ச்சேன். என்னால் ரொம்ப அழுத்தி தேய்க்க முடியல. ஸோ தேங்காய் நார் எடுத்துக்கிட்டேன். பாத்திரம் விளக்குறப்ப அதாவது சூட்லேருந்து எடுத்ததுலேருந்தே பச்சை தண்ணியில் நான் வந்து இதை வந்து டிப் பண்ணவே கிடையாது, அப்படியே தான் வந்துட்டு தேய்ச்சிட்ருக்கிறேன். நான் ரொம்பலாம் தேய்க்க கிடையாது, லைட்டாக தான் தேய்க்கிறேன். பாருங்கள் எப்படி போகுதுன்னு. கட் ஆஃப் பண்ணி மட்டும் வை, ஆஃப் பண்ணி மட்டும். அதாவது பாருங்கள், நல்லா அந்த தேங்காய் நாரில் தேய்ச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி திறந்து டேப் திறந்து கழுவலாம். பக்கத்தில் காட்டு. இது இன்னொரு தட்டு வந்து நான் அந்த சுடுதண்ணியில் கொதிச்சிட்டு இருந்ததுல பக்கத்தில் காட்டு. நான் இன்னொரு சுடுதண்ணியில் கொதிச்சிட்டு இருந்தது இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த தட்டு கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள், அதாவது ஆஃப்டர் அண்ட் பிஃபோர். ஆஃப்டர் இப்படி இருந்தது, இப்படி ஆயிடுச்சு. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். Okay, thank you,
bye.